Cuddalore மாவட்டம் வெள்ளப்பாக்கம் கிராமத்தில் 1500 ஏக்கரில் பயிர் செய்துள்ள நெற்பயிர்கள், வாழை உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் கடும் வேதனை அடைந்துள்ளனர். அது தொடர்பான காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்து களத்தில் இருந்து எமது செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கிய கள விவரங்களை பார்ப்போம்.
தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக Cuddalore அருகே உள்ள வெள்ளப்பாக்கம் கிராமத்தில் சுமார் 1500 ஏக்கரில் விவசாயம் செய்யப்பட்டுள்ள நெல் பயிர்கள் மற்றும் வாழை பயிர்கள் முற்றிலும் அழுகிய நிலையில் காணப்படுகிறது. இந்த பகுதியில் வடிகால் வசதி இல்லாதது இதற்கு காரணம் என இந்த பகுதி விவசாயிகள் கூறுகின்றனர். இந்த பகுதி விவசாயிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கலாம். சார் ஐயா வணக்கம். இப்போ எவ்வளோ ஏக்கர் நெல், எவ்வளோ ஏக்கர் வாழை பாதிப்பு, என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
மொத்தம் 1500 ஏக்கர் சார். இதில் வந்து ஒரு 800 ஏக்கர் வந்து நெல் இருக்கும். மீதி வந்து ஒரு 300 ஏக்கர் வந்து வாழை இருக்கும் சார். ஒரு 400 ஏக்கர் வந்து சவுக்கு சார். இதெல்லாம் வந்து 3 நாளாக தண்ணி நின்று ரொம்ப டேமேஜ் ஆகி போச்சு சார். ரொம்ப அழுகிய நிலைக்கு போச்சு. ஒன்றுமே வந்து ஏக்கருக்கு வந்து ஒரு 35,000 40,000 வந்து செலவு பண்ணி எல்லாம் செலவு பண்ணிருக்கோம். ஆனால் வந்து சுத்தமாக ஒரு 4 நாளாக வந்து தண்ணி நிற்கிறதால எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது சார்.
இப்போ அரசு வந்து 17,000
அது பத்தாது சார். 17,200 ரூபாய் கொடுக்க சொல்கிறாங்க. அது பத்தாது சார் எங்களுக்கு. ஏக்கருக்கு வந்து ஒரு 45,000 35,000 கொடுத்தா எங்களுக்கு கட்டுப்படி ஆகும் சார்.
எல்லாத்துக்குமே, எல்லா பயிருக்குமே.
ஆமாம், எல்லா பயிருக்குமே.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில் வந்து 3 நாட்களாகவே வந்து விளைநிலங்களை சூழ்ந்திருக்கிற இந்த வெள்ள நீர் இது வரைக்கும் வடியலைன்னு சொல்கிறாங்க. அதே போல் அவர்களுக்கு வந்துட்டு நிவாரணம் என்பது உயர்த்தி தர வேணும்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த பகுதியில் இன்னொரு விவசாயி இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கும். சார் வணக்கம். இந்த பகுதியில் என்னென்ன பயிரிட்டீங்க, எவ்வளோ நாளாக தண்ணி நிற்கிது, எவ்வளோ அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
சார்? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா மழை பெஞ்சிலேருந்தே சூறாவளி காற்று ஆரம்பிச்சிலேருந்தே நல்ல மழைங்க. நிறைய சேதாரம் ஏற்பட்டுருக்கு சார். நெல், வாழை, சவுக்கை, கரும்பு போன்ற நிறைய பயிர்கள்லாம் இங்கே அழிஞ்சிருக்குங்க. அதே மாதிரி சரியான வடிகால் வாய்க்கால் இங்கே நம்ம ஊரில் வந்து இல்லைங்க. அதாவது வாய்க்கால்கள் இருக்குதே தவிர அதுக்கான பாதைகள் இல்லாமல் பாதைகளை அமைத்து தராமல் இருக்காங்க. அதாவது அதெல்லாம் அமைச்சு கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு உங்களுக்கு அழிவு ஏற்பட்டிருக்காது. வாய்க்கால்லாம் பெரிய வாய்க்கால்லாம் இருக்குங்க. இப்போ தென்பெண்ணையை பார்த்தீங்கன்னா கிளை வாய்க்கால்லாம் நிறைய இருக்குது இந்த ஊரில் இருந்து. வெள்ளப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளப்பாக்கத்தான் வாய்க்கால்னு ஒன்று இருக்குது. அதேமாதிரி நத்தப்பட்டான் வாய்க்கால்னு இருக்குது. நிறைய வாய்க்கால் இருக்குது, கிளை வாய்க்கால் நிறையா இருக்குது. அதனுடைய வாய்க்காலாம் சரி செய்தாலே இந்த தண்ணியெல்லாம் போய் கடலில் சேர்ந்துடும். அதாவது இந்த அளவுக்கு பாழ் ஏற்பட்டிருக்காது. ரொம்ப அது அதிகமான இது. எங்களுக்கும் நைட்டில் தண்ணி வந்தனால யாருக்குமே தெரியாதுங்க. தெரியாததுனால இது எந்த விதமான ஒரு அறிவிப்பும் இல்லாமல் எங்களுக்கு தண்ணி வந்த மாதிரி இருக்குது. அதனால் ரொம்ப மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம்.
பயிர்களை வந்து
பயிர்கள்லாம் வந்து ரொம்ப அழுகி போச்சுங்க. இதுக்கப்புறம்லாம் பயிரெலாம் தேராது. கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 செலவு பண்ணி தான் எல்லாம் பயிர் வச்சுருக்காங்க. ரொம்ப சேதாரமாக இருக்குது சார் எங்களுக்கு. நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம். நீங்கள் அதிகாரிங்களாம் பார்த்து நீங்கள் தான் பார்த்து, அதாவது ஒரு ஏக்கருக்கு 40,000 40, 45,000 முதல்லாம் பண்ணால் தான் உங்களுக்கு எங்கெல்லாம் வாழ்வாதாரம் வாழ முடியும்.
அதிகாரிகள் ஆய்வு பண்ணாங்களா வந்துட்டு?
வந்து இது வரைக்கும் அந்த அதிகாரியும் வந்து வரலைங்க சார். இது வரைக்கும் யாரும் வரல. வந்து ஊரில் கிராம அவங்கெல்லாம் வந்து பார்த்தாங்களே தவிர மற்றபடி அதிகாரி யாரும் இது வரைக்கும் வரலைங்க. ஆமாம்.
இப்போ பார்த்தோம்னாக்கா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா 3 நாளாக இந்த பகுதியில் வந்துட்டு மழைநீர் தேங்கி பயிர்கள் அனைத்தும் அழுகிய நிலையில் இருப்பதாகவும் இதுவரையில் எந்த ஒரு அதிகாரிகளும் இந்த பகுதியில் வந்துட்டு ஆய்வு செய்யவில்லை எனவும் கூறும் இந்த பகுதி மக்கள் இந்த பகுதியில் கிளை வாய்க்கால்களை தூர்வார வேண்டும். தூர்வாரி இருந்தால் இந்த அளவிற்கு மழைநீர் வெள்ள நீர் இந்த பகுதியில் சேர்ந்து தேங்கி நிற்காது எனவும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே போல் நிவாரணம் என்பது 45,000 ரூபாய் ஏக்கருக்கு ஒன்றுக்கு வழங்க வேண்டும் என்பதும் இந்த பகுதி விவசாயிகளின் கோரிக்கையாக உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.